ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லாருக்கும் வணக்கம். எல்லோரும் எப்படி இருக்கீங்க? எல்லோரும் ரொம்பவே நல்லா இருப்பீங்கன்னு நம்புகிறேன். நாங்களும் ரொம்பவே நல்லா இருக்கோம். இன்றைக்கி வீடியோ வந்து காலையிலேருந்து நான் என்னென்ன ஒர்க் பண்ணுறேன் அப்படின்னு சொல்லிட்டு போடலான்னு தான் பிளானு. பட் என்னால் வந்து எடுக்க முடியாது. ஏன்னா நான் மட்டும்தான் வீடியோ எடுத்துகிட்ருக்கேன். இப்போ ஒரு கையில் மொபைல் வச்சுக்கிட்டு இன்னொரு கையில் வந்து வேலை பார்க்குறதுங்கிறது சாத்தியமே கிடையாது. எங்கேயாவது நான் ஃபிக்ஸ் பண்ணி தான் வைக்கணும். பட் ஸ்டாண்டுமே எனக்கு சரியாக அமையல. இந்த ஸ்டாண்டு தான் வாங்கணும், கொஞ்சம் நாளாகட்டும் அப்படின்னு சொல்லிட்டு யூடியூப்பில் ஓரளவுக்கு க்ரோத் ஆனாலாவது நம்பி வாங்கலாம், எதுவுமே ஆகலைங்கிறப்ப ஏன் காசை போட்டுட்டுன்ட்டு இனிமேல் வாங்காமலே வச்சுருக்கோம், கொஞ்சம் நாள் ஆகட்டும் அப்படின்னு சொல்லிட்டு சர்ச் பண்ணி பார்த்துட்ருக்கேன். அதனால் மாமா இருந்தாலுமே வந்து அவங்கள நான் வீடியோ எடுக்க முன்னாடி வந்து ஷார்ட்ஸில் வந்து சேர்ந்து பண்ணிகிட்ருந்தோம். அதுக்கப்புறம் கூப்பிடும்போது அவங்க வேலைக்கு போயிட்டு வர்றது ரொம்ப டயர்டாக இருக்குது போல இருக்குது. இருந்தாலுமே நான் சொன்னேன் அப்படின்னா உடனே வந்துடுவாங்க. இருந்தாலும் எனக்கு மனசு கஷ்டமாக இருக்குது, டயர்டாக இருக்குது அதோட எடுக்கிறது அப்படிங்கிறதுனால இப்போ வந்து ஆனால் நான் கோவமாக சொல்லியிருக்க மாதிரி சொல்லியிருக்கேன் அவங்கக்கிட்ட, இனிமேல் நீங்கள் வீடியோக்கு வர வேணாம், நான் கூப்பிட மாட்டேன். ஆனால் நான் தனியாக நான் முன்னாடி ஃபஸ்ட்லலாம் ஃபேஸ் காட்டி பேசுகிறத பேசவே மாட்டேன், ரொம்ப கூச்சமாக இருக்கும். இப்போ நான் எப்படியாவது முன்னேறணும், எப்படியாவது எனக்கு மானிட்டேஷன் கிடச்சி நான் சம்பாதிக்கணுங்கிற குறிக்கோளோடு இருக்கேன். அதனால் நான் ஃபேஸ் காட்டி வீடியோ போடுறதுக்கு ஸ்டார்ட் பண்ணிட்டேன். அதனால் நானே வீடியோ எடுத்து நானே போட்டுக்கிறேன், நான் ஜெயிச்சுட்டு சொல்கிறேன் அப்படின்னு சொல்லிட்டு சவால் இட்டிருக்கேன். ஆனால் கூப்பிட்டா வருவாங்க, அவங்களேவும் நான் வரேன்னு சொல்லுவாங்க. இருந்தாலும் அவங்க எப்படி இருக்காங்கன்னு எனக்கு நல்லாவே தெரியும். ஃபேஸ் பார்த்தே டயர்டாக இருக்குங்கிறப்ப நம்ம கூப்பிடும் போது கொஞ்சம் கஷ்டமாக தானே இருக்கும் அப்படிங்கிறதுனால நானே எடுத்துகிட்ருக்கேன். அதனால் காலையிலேருந்து என்னால் வீடியோ வந்து ஷூட் பண்ண முடியும், இதெல்லாம் காலையிலேருந்து ஒர்க் பண்ணுறதுலாம் என்னால் எடுக்க முடியல. பட் இன்றைக்கி எப்படி போச்சுங்கிறத நான் அப்படியே சொல்லிடுறேன். இப்போ நான் வந்து ஸ்டாண்டு வச்சு பண்ணலை, கிச்சனில் வந்து ஜன்னல் இருக்குது, அதில் கம்பி இருக்கும், அதில் சாய்ச்சி வச்சுட்டு தான் இப்போ நான் வீடியோ எடுத்துகிட்ருக்கேன். இப்போ என்ன பண்ணிகிட்ருக்கேன்னா நான் கேசரி தாங்க பண்ணிகிட்ருக்கேன். காலையில் அவங்களுக்கு வந்து லாஸ்ட்டு பர்த்டேக்கு நான் ஷார்ட்ஸ்லேயே சொல்லியிருப்பேன், லாஸ்ட்டு பர்த்டேக்கு வந்து லீவ் இருந்துச்சுங்கிறதுனால நல்லா இருந்துச்சு. ஈவினிங்காக கேக் வெட்டிட்டு ரெஸ்ட் எடுத்துகிட்டு ஈவினிங் கேக் வெட்டிட்டு வெளியில் போய்ட்டு சாப்பிட்டுட்டு வந்தோம். லாஸ்ட் இயரும் வெளியில் போய் சாப்பிட்றதுக்கு எதுக்காக போயிருந்தோன்னா, ஆமாம் சொல்ல மறந்துட்டேன். லாஸ்ட் இயர் வந்து வெளியில் சாப்பிட போனது வந்து சாப்பிட போனோம்னு சொல்லியிருந்தேன். ஆக்சுவலாக வெளியில் வீட்டில் வந்து பிரியாணி பண்ணியிருந்தேன்னு நினைக்கிறேன். ஆமாம், பிரியாணி பண்ணிவிட்டு சாப்பிட்டுட்டு ஈவினிங்காக கேக்கு ரெஸ்ட் எடுத்துகிட்டு ஈவினிங் கேக் வெட்டிட்டு அதுக்கப்புறம் தான் நாங்கள் வந்து மாலுக்கு போனோம். அப்போ போய் என்ன சாப்பிட்டோன்னா பீஸா வந்து நார்மல் கம்மி ரேட்டுக்கு தான் வாங்கி சாப்பிட்டோம். நான் சாப்பிட்டதில்ல, அப்போ தான் ஃபஸ்ட் டைம், லாஸ்ட் இயர் தான் ஃபஸ்ட் டைம் சாப்பிட்டேன். அப்புறம் கேஎஃப்சி சிக்கனில் விங்ஸு, சிக்கன் விங்ஸ் வாங்கி 4 பீஸு என்ன சம்திங் இருந்துச்சுன்னு நினைக்கிறேன். அதுக்கு வந்து 240யோ 224 சம்திங் தெரியல, எனக்கு கரெக்டாக தெரியல அமௌண்ட்டு. ஆனால் 240 50க்குள்ளே தான் இருந்துச்சு. அதை மட்டும் வாங்கி சாப்பிட்டுட்டு நாங்கள் வந்துட்டோம். இந்த டைம் வந்து லீவு கிடைக்கல. ஏன்னா அவங்க கூட ஒர்க் பண்ணுறவங்க இருந்தாங்க அப்படின்னா இவங்க லீவ் சொல்லிவிட்டு வரலாம், அவங்க சேர்த்து பார்த்துப்பாங்க. அந்த பையன் வந்து ஏற்கனவே ஒரு 2 நாளைக்கு முன்னாடியே லீவுன்னு சொல்லிட்டாங்க. அதனால் லீவ் இவங்களும் போட முடியாது. அவங்க வேலையும் சேர்த்து பார்க்குற மாதிரி ஆகிடுச்சு. இல்லைன்னா கூட 5:30க்கு வந்துடுவாங்க. அவங்க வேலையும் சேர்த்து பார்க்கறதுனால 9 மணிக்கு தான் வரா மாதிரி ஆகிடுச்சு. இருந்தாலும் 1 ஹவர் பர்மிஷன் போட்டு 8 மணிக்கு வரேன் அப்படின்னு சொல்லியிருந்தாங்க. இது எனக்கு பெரிய ஏமாற்றம். ஏன்னா 2 நாளைக்கு முன்னாடியே நான் ஜாலியாக இருந்தேன். அவங்களுக்கு லீவாக இருந்துச்சுன்னா எனக்கு ஜாலியாகிடும், லீவு அப்படின்னு சொல்லிட்டு அந்த மாதிரி ஜாலியாக இருந்தேன். அவங்ககிட்ட சொல்லிக்கவும் இல்லை, இன்னும் ஒரு நாள் தானே, மறுநாள் லீவில் இருப்பாங்க. பர்த்டேக்கு வந்து ஈவினிங் வெளியில் போயிட்டு லேட்டாக வந்தாலும் பிரச்சனை கிடையாது, மறுநாள் லீவு தானேன்னு ஜாலியாக இருந்தேன். மொதல் நாள் தான் வந்து சொன்னாங்க அந்த பையன் லீவு, அதனால் நான் போய் தான் ஆகணும் அப்படின்னு சொல்லிட்டு சரியான ஏமாற்றமாயிட்டு. நம்ம வாழ்க்கையில் மட்டும் எல்லாமே ஏமாற்றமாகவே போயிட்டுருக்கு. அது மட்டும் இல்லாமல் பர்த்டேக்கு வந்து நான் வந்து ஏதாவது பண்ணணும், ஏதாவது செஞ்சு கொடுக்கணும் அப்படின்னு கிடையாது. ஏதாவது நான் வந்து கிஃப்ட்டு ப்ரெசென்ட் பண்ணணும் அப்படின்ட்டு நான் நினச்சிட்டு இருந்தேன். எனக்கு மேரேஜ் ஆகி 3 இயர்ஸ் ஆகுது. என்னால் எதுவுமே அவங்களுக்கு செய்ய முடியல. நான் சம்பாரித்தேன் அப்படின்னா தான் நான் பண்ணணும் அப்படிங்கிறதெல்லாம் கிடையாது. அவங்க சம்பாரித்து கொடுக்குறதுமே வந்து ஏதாவது சேவ் பண்ணி அவங்களுக்கு நான் பண்ணலாம். பட்டு நம்மள செலவுக்கே கரெக்டாக இருக்குது, நான் எங்கேருந்து சேவ் பண்ணுறதுனே தெரியல. அப்படியே அப்படியே மிச்சம் பண்ணி கொஞ்சம் நஞ்சம் கஞ்சத்தனம் பண்ணி அப்படி சேர்த்து வச்சாலுமே வந்து ஏதோ ஒரு செலவு எப்படி வருதுன்னே தெரியல. கையில் பணங்கிறது தங்க தரித்திரியமாக அது என்ன சொல்கிறதுனே தெரியல. கையில் காசு இருந்துச்சு அப்படின்னாலே ஏதோ ஒரு செலவு வந்துடுது. தம்பிக்கு அப்படியே நாங்கள் 1000 ரூபா 1500 ரூபா சேர்த்து வைக்கிறோம் அப்படின்னா உடனே தம்பிக்கு ஏதோ ஒரு செலவு வந்துடும். சளி பிடிக்கிறது, இல்லை ஏதோ ஃபேஸில் ஸ்கின் ஒரு மாதிரி பொறி பொறியாக அந்த மாதிரி வந்துச்சு ஒரு ட்ரிப்பு, அந்த மாதிரியே போயிட்டே இருக்குது. காசு கையில் வச்சுருந்தனாலே ஏதோ செலவு வந்துகிட்டே இருக்குது, சேவ் பண்ணவே முடியல. அப்படியே இருந்தாலும் ஏதாவது நான் லாஸ்ட் இயர்னே நான் சொல்லியிருந்தேன், நெக்ஸ்ட் இயருக்குள்ளே நான் கொஞ்சம் கொஞ்சமாக பணம் சேர்த்து நான் உங்களுக்கு ஏதாவது எடுத்து கொடுக்கணும், எனக்கு ஆசை ஏதாவது வாங்கி கொடுக்கணும் அப்படின்னு. பட் கல்யாணத்துக்கு முன்னாடி வந்து நான் ஒர்க் பண்ணிகிட்ருந்தேன். அப்போ வந்து ஏதாவது பர்த்டே அப்படின்னா ஏதாவது நான் வாங்கி கொடுத்துருவேன். அப்படி இல்லைன்னா ஒரு ட்ரெஸ்ஸு, பேண்ட் ஷர்ட் எடுக்கலைன்னா ஷர்ட் மட்டுமாவது நான் எப்போவுமே எடுத்து கொடுத்துருவேன். பேண்ட் ஷர்ட் சில டைம் எடுத்து கொடுப்பேன், சில டைம் வந்து ஷர்ட் மட்டுமாவது எடுத்து கொடுத்துருவேன். அப்போ என்கிட்ட பணம் இருந்துச்சு ஒர்க் பண்ணிகிட்டு இருந்ததுனால. இப்போ மேரேஜுக்கு அப்புறம் நான் ஒர்க் போகிறது கிடையாது. தம்பி வச்சுக்கிட்டு என்னால் போக முடியாது. சரி, இருக்கிற பணத்தில் ஏதாச்சும் அவங்க கொடுக்கறதுல சேவ் பண்ணி நம்ம வாங்கி கொடுக்கலான்னு நினச்சேன். அதான் செலவு கொஞ்சம் வந்துச்சுன்னா வரவு ஏதோ சொல்லுவாங்களே, வரவு எட்டனா செலவு பத்தனானா சம்திங் தெரியல அது. அந்த மாதிரி கொஞ்சம் சேர்த்துனானாலும் ஜான் ஏறுனா முழம் சறுக்குது. அதனால் என்னால் எதுவுமே வாங்கி கொடுக்க முடியல, ரொம்ப கஷ்டமாக போயிட்டு. நான் பணம் லாஸ்ட் இயர் சொல்லியிருந்தேன் ஏதாவது நான் வாங்கி தருவேன் கண்டிப்பாக அப்படின்னு சொல்லிட்டு. பட் என்னால் வாங்கி கொடுக்கவே முடியல, சேர்க்கவும் முடியல பணம். அதுவுமே ரொம்ப ஏமாற்றமாக போயிடுச்சு. இன்னொரு ஒரு விஷயம் என்னென்னா, உங்கள் பர்த்டேக்குள்ளே வந்து 6000 6000 சப்ஸ்கிரைபர் ஏறிடணும் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு டார்கெட் வச்சுருந்தேன். ஆனால் அதுக்கு முன்னாடி பார்த்தீங்கன்னா சரசரன்னு ஏறிட்டு இருந்துச்சு சப்ஸ்கிரைபரு. கரெக்டாக பர்த்டே அப்போ வந்து 2 நாளைக்கு முன்னாடி ஃபுல்லாக டவுன் ஆகிடுச்சு, சப்ஸ்கிரைபரே சுத்தமாக ஏறலை. ரொம்ப எக்ஸ்பெக்ட் பண்ணேன் எப்படின்னா 6000 வந்துடணும், அது சந்தோஷமாக இருக்கும்ல ஜாலியாக அப்படின்னு சொல்லிட்டு பர்த்டேக்குள்ளே வரணும் வரணும்னு நினச்சிட்டு இருந்தேன். அதையுமே பழி வாங்கி ஏமாற்றிடுச்சு. 6000 வரல, பரவாயில்ல, கிட்டத்தட்ட நெருங்கிடுச்சு.
அதுக்கப்புறம் என்னென்னா அதே மாதிரி லீவுமே இல்லாமல் போயிடுச்சான், அதுவும் ஏமாறிட்டேன். அப்புறம் அந்த சப்ஸ்கிரைபரும் போச்சு. அப்புறம் ஏதாவது கிஃப்ட் வாங்கி கொடுக்கலான்னு நினச்சேன். கிஃப்ட் இல்லை, ஷர்ட்டு அந்த மாதிரி ஏதாச்சும் ஒன்று பண்ணணும் அப்படின்ட்டு. அதுக்குமே என்கிட்ட அமௌண்ட் கிடையாது. எப்போ பார்த்தாலுமே வந்து ஏதாவது சேர்த்து பண்ணணும் பண்ணணுன்ட்டா எதுவுமே இல்லை. அப்புறம் இன்றைக்கி வந்து சரி வெளியில் சாப்பிட்லாம். நான் இது வந்து 1 இயருக்கு முன்னாடி தான் நான் கேஎஃப்சி சிக்கன் அப்புறம் வந்து நம்ம பீஸா சாப்பிட்டோம் லாஸ்ட்டு பர்த்டேக்கு. ரொம்ப வருஷம், ஒரு வருஷம் ஆகிடுச்சே அப்படின்னு சொல்லிட்டு. ஆனால் 2 மந்த்துக்கு முன்னாடிலேருந்து வாங்கி சாப்பிடணும், பர்த்டே அன்றைக்கி வாங்கணும் வாங்கணுன்றதான். பட் இதுக்குமே எங்கள்கிட்ட அமௌண்ட்டு வந்து சேர்த்து வச்சுருந்தா அப்படி இப்படின்ட்டு செலவாயிடுச்சு. சரி ஒரு 500 600ரூவாக்குள்ளே முடிச்சிக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு பிளான் போட்டு தான் கிளம்புனேன். அப்புறம் ஈவினிங் வந்து அதுவுமே லேட் ஆகிடுச்சு. 8:30க்கு நாங்கள் கிளம்பியிருந்தோம். நானும் தம்பியும் 8 மணிக்கு வரேன்னு சொல்லியிருந்தாங்க. அப்புறம் 8:30க்கு தான் வந்தாங்க. கிளம்பிட்டு ரெடியாக இருந்தோம். அவங்க வந்து குளிச்சுட்டு அப்புறம் கிளம்பி போனோம். அப்புறம் ஈவினிங் வந்து மொதல் நாள் நைட்டே வந்து லீவ் இல்லாததுனால மொதல் நாள் நைட்டே 12 மணிக்கு நான் கேக் வெட்டிட்டேன். அது நான் ஷார்ட்ஸில் போட்டிருக்கேன். அதுக்கப்புறம் ஈவினிங் போல் தம்பி தூங்கிட்டு இருந்தான். தூங்க வச்சுட்டு அப்புறம் கேசரி பண்ணிவிட்டு வச்சுருந்தேன். அதையுமே அவங்க சாப்பிடல. வந்த உடனே நாங்கள் கிளம்பிட்டோம். கேசரியும் அப்புறம் நைட்டு வெட்டின கேக்கு பக்கத்து வீட்டில் பாப்பாலாம் இருக்காங்க, அவங்களுக்கு போய் கொடுத்துட்டு ரெடியாக இருந்தோம். மாமா வந்து அழைச்சிட்டு அப்புறம் வெளில போயிட்டு பீஸா அப்புறம் கேஎஃப்சி சிக்கன் ஒரு 8 பீஸ் உள்ளதுன்னு நினைக்கிறேன். 8 பீஸ் தான். 329 சம்திங் இருந்துச்சு. சரி நான் கணக்கு பண்ணது 600 ரூவா கணக்கு பண்ணிட்டு போனோம். 500 ரூபா தான் நான் கணக்கு போட்டு போனது. அதுக்குள்ளே முடிச்சுக்கணும் அப்படின்ட்டு அப்படியே 600 700 ரூவா வந்துடுச்சு. அப்புறம் சாப்பிடும்போது நல்லா தான் இருந்துச்சு. எனக்கு பிடிக்கலங்க அவ்வளோவா பீஸாலாம். சிக்கன் பீஸா தான் வாங்கினோம். லாஸ்ட்டு ப்ளைன் பீஸா வாங்கினோமா, அது நல்லா அது ஓகே மாதிரி இருந்துச்சு. எனக்கு சிக்கன் பீஸா பிடிக்கல. நான் ஒரு பீஸ் மட்டும் சாப்பிட்டு அப்புறம் மாமாட்ட கொடுத்துட்டேன். அவங்க சாப்பிட்டுட்டாங்க. அப்புறம் சாப்பிட்டுட்டோம். இருந்தாலுமே எனக்கு லாஸ்ட் இயர் சாப்பிட்டதை விட இது எனக்கு அவ்வளோவா பிடிக்கல. அதுக்கப்புறம் பரவாயில்ல அப்படியே காசு கொடுத்து வாங்கிட்டோம்ல, வீணாக்கக்கூடாது அப்படின்ட்டு சாப்பிட்டு அப்புறம் மாமாவும் சாப்பிட்டுட்டு கிளம்பிட்டோம். ஆனால் வீட்டுக்கு வந்ததுக்கப்புறம் தான் வந்துட்டு இருந்தோம். வரும்போதே எனக்கு கஷ்டமாக இருந்துச்சு. 600 ரூவா ஈஸியாக செலவு பண்ணிட்டோம். அந்த சேர்க்கறதுக்கு எவ்வளோ கஷ்டப்பட்டிருக்கோம். சேவ் பண்ணி வைக்கிறது ரொம்ப கஷ்டமாக இருக்கும். அந்த 600 ரூவா இருந்துச்சுன்னா 10 நாளைக்கு காய்கறி வாங்கிட்டு வாரத்தில் ஒரு நாள் நான்வெஜ்ஜுமே எடுத்து சூப்பராக சாப்பிட்ருக்கலாம். 600 ரூவாயை இப்படி வேஸ்ட் பண்ணிட்டோமே அப்படின்னு சொல்லிட்டு அவங்கள்ட்ட சொன்னேன். எப்போயாவது வருஷத்துக்கு ஒரு தடவை வாங்கி சாப்பிட்றதுல ஒன்றும் பிரச்சனை இல்லை. அதை விட என்னென்னா என் மாமாவுக்கு அவங்க ஆசைப்பட்றாங்க வெளில போகலாம் அப்படின்னு சொல்லிட்டு, அது அவங்க ஆசைக்காக நான் வெளியில் போவோம் வாங்கி சாப்பிட்லாம், போனால் போயிட்டு போகுது அப்படின்னு நினச்சேன். அவங்க வந்து என்னோடய ஆசைக்காக நான் ஆசைப்பட்றேன்னு நினச்சிட்டு அவங்க, ஆனால் நான் முன்னாடி சொல்லியிருந்தேன் கேஎஃப்சி சிக்கன் சாப்பிடணும் ஆசை இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு, என் ஆசைக்காக அவங்க வரேன்னு சொல்லியிருக்காங்கன்னா அவங்க ஆசைப்பட்றாங்க அப்படி இருக்குன்ட்டு நான் போயிருக்கேன். ரெண்டு பேருமே சாப்பிட்டு முடிச்சதுக்கு அப்புறம் தான் சொல்லிக்கிறோம், உங்களோட ஆசைக்காக தான் இப்போ திருப்தியான்னு கேட்குறேன். அவன் எங்கள்கிட்ட கேட்குறாங்க, சாப்பிட்டது திருப்தியா, ஆசை தீர்ந்துருச்சா அப்படின்னு கேட்குறாங்க. என்னை மாற்றி மாற்றி, ஆனால் ரெண்டு பேருமே நாங்கள் சொல்லிக்காமலே சாப்பிட்டுட்டு வந்து வீட்டில் வந்து தான் சொல்கிறோம், உனக்காக நான் எனக்காக நீன்னு சொல்லிட்டு ரெண்டு பேரும் மாற்றி மாற்றி ஆசைப்பட்டு சாப்பிட்டு வந்துட்டோம். அப்புறம் வந்துட்டு வீட்டில் எதுவும் சாப்பிடல, அதுவே கரெக்ட் வயிறு ஃபுல்லாகிடுச்சு. வீட்டுக்கு வந்துட்டு பால் மட்டும் காய்ச்சிட்டு படுத்து தூங்கிட்டோம். பர்த்டேக்கு வந்து என்னால் எதுவும் பண்ண முடியல, ட்ரெஸ் எடுத்து கூட கொடுக்க முடியல அப்படின்னு சொல்கிறேன். பட் பர்த்டேக்கு வந்து ட்ரெஸ் போட்டு வீடியோ போட்டிருக்கேன் அப்படின்னு சொல்லிட்டு நினச்சிப்பீங்க. பர்த்டே ட்ரெஸ் அப்படிங்கிறது என்னோடய சேவிங்ஸ், என்னோடய சம்பளம் அந்த மாதிரிலாம் நான் ஏதாவது பண்ணணும். அவங்க சம்பாரிச்சாலுமே அதில் நான் சேவ் பண்ணி எடுத்து கொடுக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு ஆசை. பட்டு அது பண்ண முடியல. நெக்ஸ்ட் இயர் வந்து நான் எப்படியாவது யூடியூப்பில் சம்பாதிப்பேன் கண்டிப்பாக. சம்பாரித்து நான் அதில் அதாவது ஏதாவது நான் அவங்களுக்கு வாங்கி கொடுத்து நான் நெக்ஸ்ட் இயர் கண்டிப்பாக அந்த வீடியோ போடுவேன். எனக்கு ஒரு ஆசை என்ன அப்படின்னா, சொன்னால் வந்து சிரிச்சிருவீங்க. ஆனால் என் மாமாவுக்கு வந்து நான் அவங்கள்ட்ட சொல்லியிருக்கேன், நான் உங்களுக்கு வந்து யூடியூப் சம்பளம் சீக்கிரமாக நான் வாங்கி அவங்களுக்கு நான் வண்டி வாங்கி கொடுக்கணும் அப்படிங்கிறது எனக்கு ரொம்ப பெரிய ஆசை. புல்லட்டு வந்து ஆசைப்பட்டாங்க. இப்போ ஆசை கிடையாது, இப்போ ஃபேமிலி மேன் ஆகிட்டார்ல, அதுக்கு முன்னாடி வந்து ரொம்ப ஆசைப்படுவாங்க புல்லட்டுக்கு. அப்போ வந்து நான் சொன்னேன், நான் எப்படியாவது உங்களுக்கு வாங்கி தரேன், அதுவும் வந்து யூடியூப் காசில் நான் உங்களுக்கு ஃபஸ்ட்டு வாங்கி தரேன் அப்படின்னு சொல்லியிருந்தேன். பட் இப்போ யூடியூப்பு வியூஸ் போகிறது சப்ஸ்கிரைபர்லாம் பார்த்தோன்னு வச்சிங்களேன், அதெல்லாம் வாங்க முடியாது அப்படின்ட்டு தோணுது. அதனால் நான் என்ன சொல்லியிருந்தேன் அப்படின்னா, லாஸ்ட் மந்த் சொல்லியிருக்கேன், அவங்களுக்கு வந்து நான் வெள்ளியில் அருணாக்கொடி வாங்கி தரேன், நான் எப்படியாவது நான் உங்களுக்கு வாங்கி தருவேன். சிரித்தாங்க. நான் எப்படியாவது நான் மானிட்டேஷன் வந்ததும் நான் வாங்கி தரேன்ட்டு சவால் விட்டுருக்கேன். நான் கண்டிப்பாக மானிட்டேஷன் வந்தேன்னா அந்த சம்பளத்தில், ஆனால் ஃபஸ்ட்டு டைம் வர்ற சேலரியில் நான் கண்டிப்பாக பண்ண மாட்டேன். ஏன்னா ஃபஸ்ட்டு டைம் வர்றதில் வந்து நான் சாமிக்கு ஏதாச்சும் பண்ணிவிட்டு யாராவது அன்னதானம் மாதிரி யாருக்காவது இல்லாதவங்களுக்கு இல்லை ட்ரஸ்ட்டில் அந்த மாதிரி போயிட்டு கொடுக்கலாம் அப்படின்ட்டு பிளான் போட்டிருக்கேன். வந்ததும் அது முடிஞ்சதுக்கு அப்புறமா வர்றதில் கண்டிப்பாக அவங்களுக்கு வெளியில் அருணாக்கொடி வாங்கியே கொடுப்பேன். நம்பிக்கை இருக்குது. ஓகேங்க. இந்த வீடியோ இவ்வளோ நேரம் பார்த்ததுக்கு ரொம்ப நன்றி. வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், மறக்காமல் கமெண்ட் பண்ணி சப்ஸ்கிரைப் பண்ணிவிடுங்க. எங்கள் சேனலுக்கு சப்போர்ட் பண்ணுங்கள். Okay, thank you, bye.